sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம யூடியூப் சேனலோட WhatsApp channel link வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. யூடியூப்பில் வந்து வீடியோஸ்க்கு வந்து ஒன்று ரெண்டு வீடியோஸ் தான் வந்து டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் போகுங்க. நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதனால் இந்த சேனல் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸோட லிங்க் மட்டுமே வந்து வருங்க. அதிகப்படியான நோட்டிஃபிகேஷன்ஸ் வேறு எதுவுமே வராதுங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குதுங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு jersey டைப் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து மூன்று நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து சீம்பாலே வந்து ஒரு நாளைக்கு வந்து எட்டு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. போன ஈத்தில் பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் ஒரு பதினொன்றுலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. மாட்டில் சுழியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. All over Tamil Nadu transport facility வந்து மாட்டுக்கார தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.